டாபிக்கும் இருக்கு. முதல்ல இங்கு கேஸ்ட் ஏன் பர்மனன்ட்? வேற எதுவுமே பர்மனன்ட் கிடையாது.
ம்
மதம் பர்மனன்ட் கிடையாது, கல்வி நிலை பர்மனன்ட் கிடையாது, வேலை வாய்ப்பு பர்மனன்ட் கிடையாது, உங்களுடைய பொருளாதார நிலையும் பர்மனன்ட் கிடையாது. ஏரியா ஆஃப் டொமிசைல்னா இப்போ அந்த எந்த பிராந்தியத்தை சார்ந்தோம், எது நம்மளுடைய ஹோமு, அதுவும் கூட பர்மனன்ட் கிடையாது.
ம் எந்த நிலப்பரப்பு
நீங்க கிறிஸ்துவராக பிறந்து இந்துவாக இறப்பவர்கள் இருக்கிறார்கள். இந்துவாக பிறந்த அம்பேத்கர் வந்து புத்திஸ்டாக இறங்கிறார்.
இறந்திருக்கிறார்.
இப்போ ஏழையாக பிறந்தவர் பணக்காரராக இறக்கலாம், பணக்காரராக பிறந்தவர் ஏழையாக இறக்கலாம். அப்போ இதுல எல்லாமே மாறக்கூடிய விஷயங்கள். எது ஒன்று மட்டும் மாறாதுன்னா சாதி.
சாதி.
இப்போ உலகத்தின் அத்தனை பிரச்சனைகளுக்கும் கம்யூனிச பார்வையில், மார்க்சிய பார்வையில் தீர்வு கண்டுபிடிப்பவர்களே கூட எங்க இந்தியா மாதிரியான நாடுகள்ல அவங்களுடைய லாஜிக், அவர்களுடைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், அவர்களுடைய சமன்பாடு வேலைக்கு ஆக மாட்டேங்குதுன்னா, அப்ப பூர்ஷுவா அப்படிங்கிறத ஒரு மார்க்சிய பார்வையில எப்படி டிஸ்கிரைப் பண்றாங்கன்னா, ஒரு சோசியல் கிளாஸ், அதுக்குன்னு ஒரு characterised by the ownership of the capital.
ம் நிலப்பிரபுத்துவ சமூகம்.
அவர்கள் அதாவது கேபிட்டலை வந்து முதலீட்டை, அதன் மீது முதலீட்டின் மீதான ஓனர்ஷிப், அதை வைத்து தான் வந்து பூர்ஷுவா யாரு, அவர்களுக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கு. அவர்கள் பேசும் விதம், அவர்கள் நடந்து கொள்ளும் விதம், அவர்களிடமிருந்து வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகள், கமாண்டுகள் இத்தனையும் பூர்ஷுவாத்தனமானது அப்படிங்கிறத அவர்களுடைய வெல்த்தை வச்சு அவர்களை பூர்ஷுவான்னு இது பண்றாங்க.
ம்.